வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை மார்கழி மாதம் ஏழாவது பாசுரம். எங்கள் தலைவியே எழுந்திரு. கீச் கீச் என்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்த பேசன பேசியன பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்பு கைபோர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ. தேசமுடையாய் திரவேலோ எம்பாவா என்று ஆண்டாள் நாச்சியார் பாடக்கூடிய அற்புதமான பாசுரம். ஆனை சாத்தான்னா பரத் வாட்ச் பட்சிகள், காசு பிறப்பு, அந்த அச்சுத்தாலி ஆமைத்தாலி, தேசமுடையனா தேக தேசு, மிகுந்தனா அழகு உடையவளே, எங்கள் குழுவுக்கு தலைவியானவளே, நல்ல அழகு உடையவளே. கீச் கீச் சென்று ஆனை சாத்தான் பறவைகள் ஆண் பெண்ணுமாய் தமக்குள்ளே இன்பமாய் பேசிக்கொள்ளும் பேச்சு உன் காதில் விழவில்லையா? பொழுது விடிந்ததை அறியாமல் பேய் உறக்கம் உறங்குகிறாயே. நறுமணம் பொருந்திய குழல்களை உடைய ஆயர் மகளியர் அச்சித்தாலையும் ஆமைத்தாலையும் ஒலிக்கும்படி தமது கைகளை மாற்றி மாற்றி மத்தினால் தயிர்கடையும் பெரிய ஒலி உன் காதில் விழவில்லையா? உயிர்களின் உள்ளும் புறமும் நிறைந்துள்ள நாராயணன் அழகிய வடிவானவன். தமது ஆயர்பாடியில் கண்ணனாக வந்து தன்னை கொல்ல கம்சன் விடுத்த கேசி என்ற அரக்கனை கொன்று கேசவன் என்று பெயர் பெற்றான். அவனுடைய புகழை இந்த மார்கழி விடியல் காலையிலே நாங்கள் பாடி வருவதை காதில் கேட்கட்டும். கேளாது போல் படுக்கையில் கிடக்கிறாயே, இது உன் பெருமைக்கு அழகல்ல. எழுந்து கதவை திற. பகவானிடத்திலே பக்தி நிறைய உடையவள், அதனால் பேய் போன்ற பக்தி பிடித்தவள். ஆழ்வார்கள் இதை ஒருவருக்கு பேயாழ்வார் என்று பெயர். தன்னை பேயேன் என்று அழைத்து கொண்டார். குலசேகர ஆழ்வார் பக்தி இருந்தும் மறைந்து உறங்குவாள் ஒருத்தி இங்கு எழுப்பப்படுகிறார். இந்த பாசுரத்திலே காலை காட்சிகள் வர்ணிக்கப்படுகின்றன. கீச் கீச் சென்று எங்கும் பேச்சரவும் அப்படின்னா கா காதில் இணைந்த காதலில் இணைந்த காதில் தவறு மன்னிக்கவும் காதில் இணைந்த பரத்வாஜ் பட்சிகள் அவற்றின் பேச்சுக்கு அர்த்தம் இல்லை, மொழிகள் அவசியமில்லை, பிணைப்பு அவற்றுக்கிடையிலே கீச் மூச் என்று கத்துகின்றன என்று நாம் பறவைகளின் சப்தத்தை குறிப்போம். அந்த கீச் மூச் கவிதையாகி விடுகிறது இந்த பாசுரத்தில். பேச்சரவும்னா ஓரிரண்டு பறவைகள் பேசினால் எனக்கு எப்படி கேட்கும் என்றா என்றவளும் உறங்குகிறாள். ஓர ஓரண்டு அதாவது ஒன்று ரெண்டு இல்லை, பல பறவைகள் ஒரே இடத்திலே எங்கும் பேச்சு என்று நிலைமாறி ஒரே அரவமாக கேட்கிறது என்கிறார்கள் தோழிகள். பேய் பெண்ணே, உனக்கு எல்லாம் தெரியும், வேண்டுமென்றே தூங்குவது போல் பாசாங்கு செய்கிறாய். துக்க தூக்க பேயா உன்னை பிடித்து விட்டது. காசும் பிறப்பும் கேட்டிலையோ? ஒரு அடையாளம் போதாதென்று பொழுது விடிவதற்கு வேறொரு அடையாளம் கூறுவார்கள். ஆனை சாத்தான் பறவைகளின் ஒலியாவது வீட்டுக்கு வெளியே கேட்பது, உன் வீட்டுக்கு உள்ளே ஒரு சப்தம் கேட்கும். ஆயர்பாடியிலே எல்லா வீடுகளிலும் கேட்கும் சத்தம் அது. தயிர் கடைவது என்பது பார் கட கடலை கடைவது போல இங்கு அத்தனை வளமும் தாங்கள் அணிந்துள்ள அச்சித்தாலி ஆமைத்தாலி தயிர் கடையும் கைகளை மாற்றி மாற்றி வேகமாக அசை அசைக்கப்படுவதால் கலகல என்று சப்பத்திக்கும், அது சத்தமா இருக்கும். அந்த தயிர் அரவம் கேட்கலையா? வாச நறுங்குழல் ஆட்சியர், தயிர் கடைகிற ஆட்சியர்கள், அந்த ஆசத்தால் ஆட்சியர்கள் அழகிய மலர்களை சூடியுள்ள மணமிக்க கூந்தல் களைந்து தயிரின் உடைநாற்றத்தை நறுமணமாக்குறதாம். தயிரை மோராக விடமாட்டேன் கண்ணான். கண்ணன் தயிரை மோராக்க விடமாட்டானா கண்ணன். அவனை பார்த்து கொண்டே தயிர் கடைகிறார் கோபியர். அதனால் அவர்களது கைகள் சிலுத்து போகின்றனவா. தயிர் கடைவது இந்த கோகுலத்தில் முப்பொழுதும் காலை பிற்பகல் இரவு நடைபெறும் தொழில் அது.
இது கொண்டே விடியற்காலை என்று தெரிவது எப்படி என்று உள்ளே படுத்திருக்கிறாளா என்று கேட்டாளாம் அன்னை ஆண்டாள். நாயக பெண்பிள்ளாய், எங்கள் குழுவுக்கு தலைவியே என்று அழைக்கிறார்கள். உனது செல்வ செருக்கால் இத்தகைய அழைத்தும் பேசாமல் படுத்திருக்கிறாயே. நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும். திருப்பாவை பாசுரங்கள் நிறம் மாறுவது எம்பெருமானுடைய திருப்பெயர்களையும் நாராயணன் சகல உலகங்களுக்கும் உயிர்களுக்கும் உள்ளும் புறமும் நிறைந்தவன் பர தெய்வமான நாராயண மூர்த்தியான் மூர்த்திகரமான அழகிய வடிவம் பெற்று கண்ணன் வந்து கேசி கொன்ற கேசவனான அந்த திவ்ய திருநாமங்களை பாடுவதை கேட்டுமா உறங்குகிறாய்? மிகுந்த அடைய அழகுடையவளே, தாழ் திறவாய், கதவை வந்து கொஞ்சம் தர. இங்கே ஒரு அழகான ஒரு குறிப்பு திறக்கப்படுகின்றன. வியாக்கியானம் எழுதிய பெரியவர்கள் ஜனன காலத்தில் கரதூஷ்ணர் படையோடு வந்தபோது ராமன் தனியாக நின்று போரிட்டார். ஒரு முகூர்த்த காலத்தில் அப்படை அழித்து வெற்றியும் வீரனாக நின்று ராகவன் சூழ்நிலையும் மறந்து ஓடிச் சென்று அணைத்து கொண்டால் அணைத்து கொண்டு மகிழ்ந்தாள் சீதை. அப்படி கேசி வதத்தை கூறினால் நீ ஓடி வருவாய் என்று நாங்கள் கேசவன் பெயரை பாடினால் கண்ணனுக்கு அரக்க பயம் ஒழிந்து என்று மார்பிலே கை வைத்து நீ மேலும் உறங்க ஆரம்பித்து விட்டாயா என்று புறத்திலிருந்த தோழிகள் கூறுகிறார்களாம். இந்த பாசுரத்துல பேய் பெண்ணே, நாயக பெண் பிள்ளாய், தேசமுடையாய் என்ற சொற்களை கொண்டு ஆழ்வார்கள் தம்மையே பேயனே ஒழித்தேன் எம்பெருமானுக்கு ஆயினும் ஒரு பேயனே என்றெல்லாம் அழைத்து கொண்டு குலசேகர ஆழ்வார் நினைவூட்டி ஆழ்வார்கள் பதிமூணு பேரிலே நடுநாயகமானவர் இவர் என்பதை கொண்டு குலசேகராருக்கு ஒப்பான ஒரு ஒரு பக்த இந்த பாசுரத்திலே எழுப்பப்படுகிறார் என்றும் கொள்ளலாம். என்ன ஒரு அற்புதமான வரிகள் பாருங்க. அந்த பாடலுடைய தொடக்கத்திலேயே ஆண்டாள் வந்து நம்மளை வந்து துயில் எழ ஒரு அற்புதமான ஒரு இடத்த சொல்ற. கீச் கீச்சுன்னு எங்க பார்த்தாலும் கீச் கீச்சுன்னு கத்திட்டு இருக்குதான். அப்போ அந்த அந்த வார்த்தை எங்கள் தலைவியே எழுந்திருன்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மார்கழி மாதம் ஏழாவது நாளிலே பாடக்கூடிய அற்புதமான பாசுரம்.
அன்னை ஆண்டாள் மனித சமுதாயம், குறிப்பாக பெண்கள், ஞானிகள், மகான்கள், சித்த புருஷர்கள், தவசீலர்கள், குடும்பத்திலே வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயற்கை தத்துவங்கள் அனைத்தையும் குழைத்து குழைத்து நம்ம வந்து இந்த மறைபொருள் விளக்கத்தை அறி இடையிடையே அன்னை எழுதிய பாடல் அனைத்துமே மறைபொருள் பாடல் தான், புறவழி பாடல் அல்ல. அதுவும் தவ யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் மகான்களுக்கும் உகந்த மாதமான மார்கழியில கண்ணனை நினைக்கிறாங்க. அதனால்தான் பகவான் என்ன சொன்னார், மார்கழியில மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கவே விரும்புகிறேன்றார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஒரு அற்புதமான மாதங்கள்ல நம்ம காலையிலே எழுந்து யார் திருப்பாவினுடைய பாசுரத்தை பாடுகிறார்களோ, யார் திருப்பாவின் பா பாசுரத்தை கேட்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் கிடைக்கும், அவர்களுக்கு வாழ்க்கையில எல்லா மகிழ்ச்சியும் உண்டாக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் இந்த கருத்துக்களை நமக்கெல்லாம் வழங்கி சென்று இருக்கிறாங்க. அதை படித்து ஆண்டாளுடைய அரு அருளால் ஏதாவது நான் சொல்லியிருந்தா, கருத்து சொல்லியிருந்தா கூட பிழை இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். அடியேன் அடியேனை மன்னித்துக்கொள், நிறை இருந்தால் அன்னை ஆண்டாளை போய் சேரும் என்று சொல்லி நீங்கள் அனைவரும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் அல்ல இறைவனை நினைத்து உங்களை வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆண்டாள் திருவடியே சரணம்.